நல்ல வேலை வேலு பாலத்துல வைக்காம விட்டாங்க. மாட்டுக்கு பின்னாடி அப்படி வைக்கிற மாடு அங்கிட்டு தெரிக்கிறது. பாலத்தை கொண்டு முன்னாடி வைக்கிறது. ரோடு சரியில்லை, சாரதிகள் கவனமாக போ போ சாதிக்கு போ, நீ தடப்படாது போ சாதிக்கு பைக்கு போ. இந்த ஊர்ல பைக்கத்தான் தான் கட்டணும்.
ப்ரோ அப்படியே போங்க ப்ரோ. ப்ரோ
வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்க முத்து. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாள் பைக்கு போய் அவனுக்கு இடங்கள்லாம் பைக்கு போயா.
ப்ரோ கொஞ்சம் மெதுவா மெதுவா
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி தலைவர். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண நினைவாக அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கவின். நான்காவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு கனகராஜ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி. ஐந்தாவதாக கூத்தாடி சண்மதி சாருமதி முருகன் சாந்தி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி குப்புசாமி. பைக்கை நிப்பாடுகளா? பைக்கை நிப்பாடுகளா? முன்னாடி போறாரு போ, கமிட்டி விரட்டுறா போரு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
போங்க போங்க லைட்டா.
வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த தலைவர்.
ஆ ஓகே அப்படியே போங்க ப்ரோ.
மூன்றாவதாக காலக்குடிப்பட்டி நினைவு அமரர் அருமையுள்ளன் கல்யாண சுந்தரம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கவின். நான்காவதாக கத்தக்குறிச்சி நாச்சியாரா கூத்தாடி வயலா? நான்காவதாக கூத்தாடி வயல் கத்தக்குறிச்சி கௌசல்யா. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். ஆறாவதாக மீனி சந்தா தேவியார் பெரிய கரப்பன். தற்பொழுது முதலாவதாக வல்லம்பகாடு கடையாத்துப்பட்டி, முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சலு. போப்பா வண்டி போ வண்டி போ வண்டி போ. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரு சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்க முத்து.
தற்பொழுது மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி அருமையுள்ள நினைவில்லை அமரர் கல்யாண சுந்தரம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன். நான்காவதாக கூத்தாடியில் சல்மதி சாருமதி முருகன் சாந்தி ஓட்டி வருகின்ற சாரதி குப்பசாமி. ஐந்தாவதாக மேற்கண்டார் கேவிஆர் பெரியவரப்பன் கைலாசநாதர் துணை பிரசன்ன நாயகி துணை காத்தாக்குறிச்சி கௌசல்யா ஓட்டி வருகின்ற சாரதி வானாபுரம் பிரபு.
அந்த பக்கம் அந்த பக்கம் வைங்க ப்ரோ. அப்படியே அந்த பக்கம் போங்க.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பக்கார்த்து. பயப்படுவாங்க
அப்படியே விடுங்க ப்ரோ.
போட்டுமியா
அப்படியே விடுங்க அந்த ரெண்டு மாடையும். இல்லை ரெண்டு மாடையும் விடுங்க.
எம்மா இருக்க அதுல போவாங்க, ரோட்ல வாங்க. எம்மா இருக்க தம்பி அதுல போவாங்க, ரோட்ல வா.
அப்படியே போய்ங்க போய்ங்க. என்ன போங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
ஓகே அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஏன் மாட்டுக்கு நேராக போவீங்க?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடையாட்டு பெட்டு செல்பக சாத்தார்
நீங்கள் ரைட் பக்கத்தே வைங்க. ஓகே இந்த மாடையும் விடுங்க.
கல்லம்பாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. பூவா பூவா சொல்லுங்க. ரெண்டு வேகத்தடை சாரதிகள் கவனம், ரெண்டு வேகத்தடை சாரதிகள் கவனம்.
இந்த வர பின்னாடி மாடையும் காமிச்சிட்டு போயிடும்.
இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி எல்லாம்
ஓகே அப்படியே மெதுவாக போங்க.
மூன்றாவதாக
ஆ அப்படியே போங்க ப்ரோ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
அப்படியே போங்க ப்ரோ. அந்த மாடு காமிங்க.
செண்பக சாத்தார் துணை
ஆ
கல்யாண துணை. நான்காவதாக கூத்தாடுவோர் முத்துமாரிபுரம் சல்மதி சாருமதி முருகன் சாந்தி.
அப்படியே ஒரு ஒரு மாடை காமிச்சிட்டு
ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி கௌசல்யா.
அதில் போயிடுவோமா?
நடைபெறுகிற பெரிய மாட்டுகள் மொத்தம் ஆறு வண்டிகள். வெள்ளத்தரா கூட்டி அருள்மிகு புரோகிதம்மன் ஆலய சித்திரை தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியே ரோட்டில் ஏற்றிங்க.
ஆனா பைக்கு போக மாடு ஆறு வண்டிகள் சேர்ந்திருக்கு.
ஆ
பைக்கு தாய அறுநூறு பேர் வர ரவுண்டானாவில போய் சுத்தி ரவுண்டு போட்டு சாமிக்கு அப்படியே அழகா சுத்தி அந்த பக்கம் வந்துடலாம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா எல்லம்ம சின்னையா குரூப். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து. மூன்றாவதாக மல்லிகை மைந்தர் நினைவு அமரர் பாலக்குடி பெற்று கல்யாண சுந்தரம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கவி.
ஆ அப்படியே போங்க.
நான்காவதாக கூத்தாடுகிற சண்மதி சாருமதி ஒருவன் சார்ந்து ஓட்டி வருகின்ற சாரதி சுற்றுசாமி. ஐந்தாவதாக நெடுமுடி கைலாசநாதர் பிரசன்ன நாயகி துணை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பாலாப்பூர் பிரபு. ஆறாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் துணை இளையராஜ். ஆறு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கடையாட்டுப்பட்டி வெள்ளம்பகாடு, இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி எல்லம்மன், மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவார்.
போய்க்க ப்ரோ, அப்படியே போய் கொஞ்சம் போய்க்குங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா இரண்டாவதா பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தர நினைவாக முதலாவதா. தற்பொழுது முதலாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினை, இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி எல்லாமே. ஏ கவிழ் மாட்ட மேலே வச்சுக்கோ, கட்டோரா கட்டோரா.
லைட்டாக போய்க்குங்க ப்ரோ, அப்படியே லைட்டாக போங்க. ஓகே, அப்படியே போங்க.
மீண்டும் முதலாவதாக கடையாட்டுப்பட்டி எல்லம்மன் புறம், இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண நினைவாக, மூன்றாவதாக வல்லம்பகாடு கடையாட்டுப்பட்டி, நான்காவதாக கூத்தாடுவல். அந்த வாரியா பைக்கை போட்டு விரட்டுறத பாரி அவங்கள. பைக்கு மாட்டுக்கு பின்னாடி வந்து விரட்டுறா.
போய்க்க போங்க, நல்லா போய்க்கணும் போய்க்கண்ணே.
பைக்கு மாட்ட வந்து இறங்கி போயா.
நீங்கள் அந்த கண்ணாடில் பாருங்கள் தெரியும்.
முதலாவதாக கடையாட்டுப்பட்டி எல்எம்எஸ் குரப் சின்னையா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்க முத்து. இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி செண்பக சாத்தா வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சலேம். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண நினைவாக, நான்காவதாக கூத்தாடி வயல் கல்வடி சாருமதி முருகன் சாந்தி, ஐந்தாவதாக நெடுங்குடி கைலாசநாதர் பிரசன்ன நாயகி, ஆறாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர்
அந்த அந்த பக்கம் வைங்கண்ணே. போய்க்க போய்க்கண்ணே.
நாச்சியார் குரூப் கலவரார். ராஜா வடவேலூர் பிடிச்சி தள்ளுறாள்.
ஆ லைட்டாக போய்க்கண்ணே. மாடு ஓ மாடு ஓட்டும் போதெல்லாம் போய்க்கணும், போய்க்குங்க. போங்க போங்க.
வடவேலூர் நம்ம டயர்ல காத்திருக்கா. ரெண்டுமே கிடையாது பட்டிய.
ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
உள்ளம்மா முத்தவா சலீமா ஜமீனா பைக்கு ஓட்டுறா தம்பி. பேப்பர் ஏ பேப்பர் ஓட்டுறா இல்ல அப்பாச்சி. அட ஓட்டு வண்டி விழுந்தா தூக்க தூக்கம் இல்லை.
ஆ இப்போ கொஞ்சம் மெதுவாக போங்க.
நீ எல்லாம் அப்பாச்சி ஓட்டுற, என்ன பண்றது? பழிக்கிற ஓட்டுற.
ஆ அப்படியே போங்க ப்ரோ, அப்படியே போங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி சலூன் சாரதிகள் கவன வேகத்தடை.
ஆ கொஞ்சம் அட்வான்ஸாக போய்ங்க.
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் வெள்ளம்பகாடு யோகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சலூன். மூன்றாவதாக மண்ணில் மைந்தர் வெள்ளத்தரா கோட்டை பாலக்குடி பட்டி கலையாளி சுந்தர நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் தெரு. நான்காவதாக கூத்தாடியில் செல்வதி பார்வதி முருகன் சார்ந்து ஓட்டி வருகின்ற சாரதி குப்பசாமி. ஐந்தாவதாக நெடுமுடி கைலாசநாதர் துணை கோப்பல்ல நாயகி துணை கே வி பெரியகருப்பன் கட்டக்குறிச்சி கௌசல்யா ஓட்டி வருகின்ற சாரதி வானாப்பூர் பிரேமு. ஆறாவதாக கட்டக்குறிச்சி பொம்மையீஸ்வரர் துணை நாச்சியார் குரு கனகராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த கார்த்தி.
கொஞ்சம் போய்ங்க லைட்டாக.
வெள்ளத்திரா கோட்டை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஸ்ரீமதி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி உரிமை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
போய்ங்க போய்ங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக போய்ங்க.
முதலாவதாக கடையாத்துப்பட்டி, இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி வெள்ளம்பகாடு, மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி, நான்காவதாக கூத்தாடிவயல், ஐந்தாவதாக வேணிக்கண்டா கத்தக்குறிச்சி, ஆறாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். இப்ப பேர் நடுமாடு கொடி வாரம். இதுதான் நடுமாடு கொடி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரா சின்னையா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார். யாருமே எடுக்கணும். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை வெள்ளம்பாடு யோகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சமயம். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தர நினைவாக அவரை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த சுமேன்.
அப்படியே லைட்டாக போய்க்கணும்.
பெரிய மாடு கொடியை நெருக்கிக் கொண்டிருக்கிறார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடையாத்துப்பட்டி எல்லாம் சின்னையா அவரை ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் பாஸ்கரன். இனிமே சொல்லுவான், ரோட்ல விடுவதும் சொல்ல மாட்டான். படவா ராசிகர் பாஸ்கரன் சொல்லாமல் அவனுக்கு.
இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக கடையாத்துப்பட்டி செல்பவ சாத்தா. ரெண்டு மாடு கடையாத்துப்பட்டி வல்லம்பகாடு. கடுமையான போட்டி நிலவுகிறது. நான்காவதாக கூத்தாடுவேல், ஐந்தாவதாக மேலிக்கண்டா, ஆறாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். கொடிப்பரிசெல்லாம் கிடையாது. ஏய், இந்த மைக்க ஒழுங்கா வைடா. போய் வட்டமோடு சாமிக்கு போய் வட்டமோடு அப்படியே திரும்ப ட்ரக்கு போயா சாமிக்கு போயா காட்டுல சுற்றுலா போய் அப்படியே டக்குனு
ப்ரோ அந்த டிராக்டர் இருக்குல்ல,
போய் போ டக்குனு போய் திருப்பியா உணவு இருக்குல்ல, போய் திருப்பியா போயா சாமிக்கு போயா
என்ன வெயிட் பண்ணுங்க.
அதில் தான் திருப்பாங்க என்ன முடியும் அதில்
வீட்டல் போடியா.
திரும்ப வேணாம், எல்லா மாடையும் காமிச்சிட்டு போவோம். ஆ இன்னும் போங்க, இன்னும் போங்க, இன்னும் போங்க, இன்னும் போங்க. அந்த கொடி வெட்டி சுற்றுறாங்களா அதை தாண்டி போவோம். ஆ ஓகே, அப்படியே நிறுத்துங்க, அப்படியே நிறுத்துங்க. எல்லா மாடையும் காமிச்சிட்டு போவோம். வாங்க ப்ரோ, போகலாமா? போங்க. அப்படியே
ஆ ஓரமாக போகணும் அண்ணே, ஓரமாக போகணும்.
அப்படியே மாடுக்கு முன்னாடி முன்னாடி போயிருங்க, போயிருங்க, முன்னாடி போயிருங்க. அப்படியே வந்து அணைச்சிருவாங்க. ஓகே, அடுத்த மாடு போங்க ப்ரோ. ஏன்னா
இது வரைக்கும் ரோடு நல்லா இருக்கும் என்னண்ணா?
ஆ ஓகே, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. மாடு தண்ணி ஊற்ற போகிறாங்க ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா? அதுதான். ஓகே, அப்படியே மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. ஆப்போசிட் இந்த பக்கம் போனீங்க, இந்த பக்கம் போனீங்கன்னா சரி. ஓகே, போங்க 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 போங்க. ஆ வழி ஒண்ணா, வழி ஒண்ணு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கண்ணா அண்ணா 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 தள்ளிக்க மீடியா மீடியா.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, போங்க போங்க. நிறுத்தாத கூடாது, மெது மெதுவாக மூவ் பண்ணணும். அப்படியே போக மாட்டேன், அங்கே போட்டியாக இருக்கும். முன்னாடி எப்படியாச்சும் பைக் வந்து போயிருங்க. போங்க போங்க, ஏறு ஏறுங்க, ரைட் போங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போங்க.
ரெண்டு பேரும் அழுத்த இறங்கணும், ரெண்டு பேரும் இறங்கணும்.
ஐயா அப்படியே திரும்பிக்க ப்ரோ, ஸ்டடி பண்ணிக்கோங்க.
இதுதான் இல்லை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றன கடையாத்து பட்டி தென்பல சாத்தார் வினை வல்லம்பகாடு ஓவேஸ்வரன் ராகு நினைவார்.
அப்படியே போங்க ப்ரோ,
மூணாவது கடையாத்து பட்டி எல்லாமே எல்லாமே தான் எல்லாமே முத்துதான். ஐயா நாலு பரிசு இருக்கு. ஒரு ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பரிசு வர்றீங்களே, உங்களுக்கெல்லாம் சிந்தனை உலகம்.
போய்க்க போங்க,
நின்று அடுத்த மாட்டை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வந்தாங்க ஐயா. முதலாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவார். இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி சுந்தர சாத்தா வெள்ளம்பகாடு யோகேஸ்வரர். கருங்குளம் முருகன் உரிமையாளர் புள்ளிராஜ தேர்வு அவர்களின் பந்தயத்தை பார்க்கிறீர்களா?
அப்படியே போங்க ப்ரோ.
முதலாவதாக பாலக்குடிப்பட்டி நினைவாளர் அமரர் கல்யாண சுந்தரம் நினைவாக.
ஸ்பீட்ல போயிடுவோம்.
இரண்டாவதாக கடையாட்டுப்பட்டி சுந்தர சாத்தா வெள்ளம்பகாடு யோகேஸ்வரர். இரண்டு வண்டிகள் தனியாக. ரெண்டு மாடுமே நல்லா தெரியுது. மூணாவது நாங்க பார்த்ததுல கடையாட்டுப்பட்டி எல்லாமே
அண்ணா அண்ணா போய்க்க போய்க்க போய்க்க. மாடு பிரிக்க போகிறாங்க, பிரிக்க போகிறாங்க. இந்த மாடு இங்கே வரப்போகுது. போகாத போகாத, எல்லாத்தையும் போனேன் போனேன் போட்டேன் போட்டேன். அண்ணா எல்லாரும் அட்வான்ஸ் போனேன்.
திரும்பி வந்துருச்சா? போயிருங்க போயிருங்க, முன்னாடி போயிருங்க போயிருங்க. ரைட் சைடு ரைட் சைடு விட்டு போங்க.
யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர்
இல்லை அப்படியே அப்படியே இதில் போங்க, இதில் போங்க. போயிருங்க, போங்க போங்க போங்க, போயிருங்க போயிருங்க.
வண்டியை
அப்படியே இந்த பக்கம் வளைச்சிருங்க.
மாடு ஸ்பீடா வந்தா உன் வண்டியில வந்து டம்முன்னு அடிச்சு போடும்.
வளைஞ்சிரு வளைஞ்சிருங்க.
சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட மாபெரும் இந்த மாட்டு வண்டி எருமை பந்தய விழாவில் முத்தான முதல் பரிசினை தட்டிச் சென்றமார் நினைவில் நீங்க அமரர் மண்ணில் மைந்தர் அருமையன்னார் பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக முதல் பரிசினையும், இரண்டாவது பரிசினை கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் அவர்களுடைய மாடு இரண்டாவது பரிசினையும், கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா அவர்களுடைய மாடு மூன்றாவது பரிசினையும், கூத்தாடிவயல் முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி முருகன் சாந்தி அவர்களுடைய மாடு நான்காவது பரிசினையும், சிறப்பு பரிசாக கிராமத்தின் சார்பாக ஐந்தாவது பரிசு ஆறாவது பரிசு அறிவித்திருக்கின்றார்கள். அஞ்சு ஆறு மாடு வரட்டும். மீதி கண்டாவா கத்தக்குறிச்சி நாச்சியாரா? அஞ்சு ஆறு ரிசல்ட் பாத்துருங்க.